بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கடமையாக்கிய நோன்பை நிறைவேற்றியவர்களாக, பரிபூர்ணப்படுத்தியவர்களாக, ரையானுடைய ஸ்வர்க்கத்தின் வாசலுக்கு சொந்தக்காரர்களாக வேண்டும் என்பதற்காக அந்த நோன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நோன்பை நோற்றதோடு மட்டுமல்லாமல் அதை தொடர்ந்து இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிட்டிருக்கிற மற்ற அனைத்து வணக்க வழிபாடுகளையும் சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறி பாவத்தினுடைய அனைத்து தூண்டுதோல்களையும் தூக்கி எறிந்துவிட்டு ஷைத்தானுடைய பிடியிலிருந்து விடுபட்டு நமக்கும் நம்முடைய பாவத்திற்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையிலே இருக்கின்ற தூரத்தை விட தாண்டி வந்திருக்கின்றோம். இவ்வளவு பெரிய மன்னிப்பையும் இவ்வளவு பெரிய பரிசுத்த நிலையையும் இவ்வளவு பெரிய கொள்கையை பற்றிய உறுதிப்பாடு, இபாதத்துகள் பற்றிய அக்கறையையும் பெற்றுக்கொண்ட நாம் ரமலானுக்கு பின் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சற்று சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஒரு மாத காலத்தினுடைய அந்த நோன்பு, இந்த நோன்பு என்கிற அந்த இபாதத்திற்கு காட்டக்கூடிய அக்கறையில் தான் அந்த தொழுகை, ஜக்காத்து, சதக்கா, மற்ற நல்ல காரியங்கள், இதோடு இந்த நோன்பு என்று அனைத்து இபாதத்துகளையும் காட்டக்கூடிய, அவைகளை பார்க்கக்கூடிய பார்வையை தாண்டி நோன்புக்கென்று ஒரு கூடுதலான முக்கியத்துவம் நம்முடைய சமுதாய மக்களிடத்தில் இருக்கிறது. அதனால தான் இந்த நோன்பினுடைய மாதம் மட்டும் வந்துவிட்டால் எல்லா இபாதத்துகளையும் ஏறெடுத்து பார்க்கக்கூடியவர்களாகவும், இந்த நோன்பினுடைய மாதங்கள் முடிவற்ற உடனேயே அனைத்து இபாதத்துகளையும் ஏறெடுத்து பார்க்காமல் கண்டும் காணாமல் போகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விடுகிறார்கள். அதனால் நாம் என்ன யோசித்து பார்க்க வேண்டும், இந்த வருடத்தில் பன்னெண்டு மாதங்களும் வைக்கப்படாத, கட்டளையிடப்படாத ஒரு நோன்பு, ஒரு மாதத்திற்கு மட்டும் கட்டளையிடப்பட்டிருக்கிற இந்த நோன்பு அடுத்து வருகின்ற பதினோரு மாதங்களையும் நம்மை சீர்தூக்கியவர்களாக, சீர்திருத்தவர்களாக, இறையச்சத்திற்குரிய அடிப்படை வேர்களாக இது அமைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அடுத்து வருகின்ற பதினோரு மாதங்கள் மட்டுமல்லாமல் ஆயுள் வரைக்கும் இந்த நோன்பினுடைய காலகட்டத்தில் நம்மிடந்து இருக்கிற, நம்மிடத்தில் இருந்த அந்த Iraiyacham, கொள்கையினுடைய உறுதிப்பாடு, நல்ல அமல்கள் மீது நாம் காட்டிய அக்கறையும் ஆர்வமும், தீமையான காரியத்தை விட்டு நாம் விரண்டு வந்த அந்த வேகமும், அந்த மாதிரியான ஒரு உச்சகட்டமான ஒரு சூழ்நிலை, ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த நிலை ஆயுள் வரைக்கும் தொடர வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். ஒரு சராசரி புத்திசாலி என்றால் யாரை நாம் சொல்வோம்? ஒருவன் ஏழையாக இருக்கிறான், பராதியாக இருக்கின்றான், தங்குவதற்கு இடம் இல்லாமல் தவிக்கிறான், உடுத்துவதற்கு மாற்று உடை இல்லாமல் கஷ்டப்படுகிறான், உண்பதற்கு மாற்று உணவில்லாமல் பட்டினியிலே வாழுகிறான். அவன் நடுத்தெருவிலே நிற்கும் பொழுது ஒரு பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர், பணபலம் படைத்தவர், அந்தஸ்து படைத்தவர், நாலு பேருக்கு சோறு போடக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல நிலையில் இருப்பவர் அழைத்து இவனை அரவணைத்து, இவனுக்கு ஒரு தங்குமிடம் கொடுத்து, இவனுக்கு உடுத்த மாற்று உடைகளை கொடுத்து, இவனுக்கென்று உணவுகளை கொடுத்து, இவனுக்கென்று ஒரு வேலை வாங்கி கொடுத்து, ஒரு ஆறு ஆறு மாதம் ஒரு வருட காலகட்டத்தில் இவனையும் ஒரு சராசரி ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பத்தவனாக உருவாக்கி, அதற்கு பிறகு இவனையும் ஒரு பணக்காரனுடைய அந்தஸ்திலே கொண்டு வர அளவிற்கு ஒருவன் உருவாக்கி இருக்கிறான் என்றால், ஏற்கனவே ஏழையாக இருந்து சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டவன், இவ்வளவு பெரிய செல்வாக்கை எல்லாம் பெற்றவன் மீண்டும் அதே ஏழையினுடைய அந்த நிலைக்கு மாற விரும்புவானா? மீண்டும் பராதியாக திரும்ப விரும்புவானா? மீண்டும் நடுத்தருவில் வந்து நிற்க ஆசைப்படுவானா? அல்லது ஒரு புத்திசாலியாக இருந்து தனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செல்வாக்கை இன்னும் மேன்மைப்படுத்திக் கொள்ள விரும்புவானா? அந்த புத்திசாலி எதை விரும்புவானோ, எந்த முன்னேற்றத்தை விரும்புவானோ, அந்த முன்னேற்றத்தை ஆகிரத்தினுடைய அந்த வெற்றிக்காக வேண்டி நாம் ரமலானுடைய மாதத்தில் காட்டிய அக்கறை இன்னும் மேன்மை அடைய வேண்டும் என்று இதிலே காட்ட வேண்டும். ஒருவன் குடிகாரனாக இருக்கிறான், எவ்வளவு சொல்லியும் திருந்தவில்லை, குடித்து குடித்து உடலை எல்லாம் வருத்தி எரித்து சாம்பலாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து நடுத்தருவிலே கிடக்கின்றான். இன்னைக்கோ நாளைக்கோங்கிற நிலையில அவனை அரவணைத்து எடுத்து ஆஸ்பத்திரியில சேர்த்து நோய் நிவாரணம் பண்ணி எல்லா வகையான நிவாரணம் பண்ணி அதற்காக பல ஆயிரத்தை கொட்டி கடைசியில் நல்ல நிலைக்கு உருவாக்கி ஆரோக்கியம் உள்ளவனாக உருவாக்கி இனிமேல் நீ குடிக்காதேன்னு சொல்லி அவனும் குடிக்க மாட்டேங்கிற ஒரு நிலைக்கு வந்த பிறகு ஒரு புத்திசாலியாக இருப்பவன் மரணத்தினுடைய விளிம்புக்கு போயிட்டு வந்த பிறகு மீண்டும் அதற்கு ஆசைப்படுவானா? அல்லது இனிமேல் எந்த சந்தர்ப்பத்திலும் மதுவை மோந்து கூட பார்க்க மாட்டேன் என்று நிற்பானா? இந்த அளவுக்கு இறையச்சத்தை நாம் பெற்றிருக்கின்ற ஒரு மாதமாக ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி இந்த பாவக்கரையெல்லாம் அழித்து சுத்தப்படுத்திவிட்டு ஒரு வெண்ணிற ஆடையை அதிலே படிந்திருக்கின்ற அழுக்குகளை அகற்றுவதற்கு பல கஷ்டப்பட்டு அதில் நீக்கிவிட்டு மீண்டும் அந்த ஆடையை பரிசுத்தமாக நாம் போடுகிற சந்தர்ப்பத்தில் அது களையக்கூடாது, கசங்கக்கூடாது, எந்த விதமான கழிவுகள் ஒட்டக்கூடாது என்பதற்கு எவ்வளவு அக்கறை காட்டுவோமோ அதே மாதிரி தொழுகையிலே ஈடுபாடு அற்றவர்களாக, இபாதத்துகளில் அக்கறையற்றவர்களாக, நன்மையான காரியத்தில் போட்டி போட்டுக் கொண்டு ஈடுபடாதவர்களாக, தீமையான காரியத்தில் மூழ்கியவர்களாக, இந்த உலக ஆதாயத்திற்காக வேண்டி இறை மார்க்கத்தை மறந்தவர்களாக வாழ்ந்திருந்த நம்மை நரகத்தினுடைய விளிம்பு பக்கம் போன நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பு என்ற ஒரு இறையச்ச பயிற்சியின் மூலமாக, இந்த அருமையான ஒரு கடமையின் மூலமாக இந்த ஆன்மீக பயிற்சி நமக்கு கற்றுக் கொடுத்து ஒரு மாத காலம் நமக்கு மிகப்பெரிய ஒழுக்க படிப்பினையை கற்றுக் கொடுத்து Iraiyacham உள்ளவர்களாக உருவாக்கிய பிறகு பாவக்கரையெல்லாம் படிந்த அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி உடலிலே சென்று கொண்டிருக்கிற ரத்தத்தை எல்லாம் இருதயம் இழுத்து சுத்திகரித்து அனுப்புவது போல பன்னெண்டு மாதங்களில் பதினோரு மாதங்களில் ஏற்பட்ட பாவத்தினுடைய அத்தனை வகையான அந்த படிவத்தை எல்லாம் அவ்வளவு கரைகளை எல்லாம் இது பரிசுத்தப்படுத்தி நல்லவனாக உருவாக்கி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ரமலானுடைய மாதம் முடிந்த உடனேயே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகிறோம் என்கிற பெயரால் மீண்டும் பாவத்தினுடைய பாதைக்கு போய்விடக் கூடாது. அந்த வாசலை நாம் திறந்துவிடக் கூடாது. ரமலானுக்கு பிறகு இருக்கின்ற அந்த ஈமானிய தாக்கம் ஆண்டு முழுவதும் ஆயுள் முழுவதும் தொடர வேண்டும். ஏனென்றால் நாமெல்லாம் நினைக்கிறோம், ஒரு அமலை வந்து அதிக செஞ்சுட்டு அல்லாஹ்வுக்கு அது பிடிச்சிருமே, அல்லாஹ் அதற்காக அள்ளி கொடுத்துருவானே நினைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் யாருமே அமல்களை வைத்து அது அமல்களை அதிகம் செய்வதால் சொர்க்கத்திற்கு போயிடலாம் எண்ணினீர்கள் என்றால் அது தப்பு. யாருமே அமல்களை அதிகமாக சம்பாதிப்பதன் மூலமாக செய்வதன் மூலமாக சொர்க்கத்தில் நுழைவது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த யார சொல்லலாம்? லா, நானும் தான் அமல்கள் மூலமாக நான் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இல்லா யதகம்மதினி அல்லாஹு பி ரஹ்மத்தி மின்ஹு, அல்லாஹ் தன்னுடைய அருள் மூலமாக என்னை சொர்க்கத்திற்கு தேர்ந்தெடுத்திருக்கானே தவிர அமல்களை செஞ்சிருக்கிறோம், நிறைய குவிச்சிருக்கிறோம் என்பது கிடையாது. எனவே காரிபு, நடுநிலையோடு நெருக்கமாக இறைவன் பக்கம் வாங்க. சத்திது, ரொம்ப அதிகம் இல்லாம ரொம்ப குறைஞ்சும் போயிடாம நடுநிலையா இருங்க. இன்ன அஹப்பல் ஆமாலி இலல்லாஹி அதுவமுகு சாஹிபு அலைஹி. ஒரு அமல்களில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அமல் என்னவென்றால், எந்த அமலை ஒரு அடியான் நிரந்தரமாக செய்கின்றானோ, வயின் கல்ல, அது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, நிரந்தரமாக எந்த அடியான் ஒரு அமலை செய்கிறானோ அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்திருக்கின்ற மிகச்சிறந்த செயலாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாவது வயசுல பார்க்கின்றோம். அப்ப அந்த அளவிற்கு அருமையான ஒரு செய்தி நமக்கு சொல்கிறார்கள். ரமலானில் அவ்வளவு தொழுகைக்கு காட்டிய அக்கறை, பரவான தொழுகை நிறைவேற்றுவதில் காட்டிய வீரியம், சுபுடைய தொழுகைக்கு எழுந்து வந்த அந்த ஆர்வம், ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த அக்கறை, அதிலே முதல் சப்போடு வந்து நிற்க வேண்டும் என்கின்ற அந்த மிகப்பெரிய அந்த எதிர்பார்ப்பு, இதுவெல்லாம் ரமலான் அல்லாத மாதத்திலும் இருக்க வேண்டும். ஐந்து வேளை தொழுகை, அதற்கு முன்பின் சுன்னத்துகள், அதிலே காட்டக்கூடிய வேகம், அதே மாதிரியான சதக்கா செய்வது. இப்ப கூட நம்ம மக்கள்கிட்ட என்ன இருக்கும், அதான் ரமலான் முடிஞ்சு போச்சு இல்ல, அடுத்த வருஷம் வாங்க பாத்துக்கலான்னு. ஏன் ரமலான்ல தான் செய்யணுமா சதக்காவை?
அந்த தர்மத்தை மற்ற காலத்துல செய்யறதை விட கூடுதல் நன்மைக்காக ரமலானை தேர்ந்தெடுத்துக் கொள்வது பிரச்சனை இல்லை. ஆனால் ரமலான்ல இருக்கின்ற அந்த கொடைவள்ளல் தன்மை மற்ற மாதங்களையும் தொடர வேண்டும். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப ரமலானுடைய மாசத்துல நோன்பு வச்சிருக்கிறோம், கெட்ட பேச்ச பேசுறதை தவிர்த்திருக்கிறோம், வியாபாரத்துல மோசடி பண்றதை பயப்படுறோம். இவ்வளவு செஞ்சுட்டு நம்ம நோன்பு வச்சுட்டு பட்டினி கிடந்துட்டு இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணா எங்க அது ஏற்றுக்கொள்ளப்படும் நினைக்கிறோமே. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மல்லம் யத கௌல சூரி வல் அமல பிஹி வல் ஜஹல். யார் பொய்யான பேச்சுக்களை, பொய்யான நடவடிக்கைகளை, கிறுக்குத்தனமான செயல்களை விடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐ யதா தாமஹு வ ஷராபஹு. இறைவனுக்காக அவன் பட்டினி கிடந்து ஒரு புண்ணியம் இல்லை, இறைவனுக்காக வேண்டி அவன் தாகித்திருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹீஹ் muslim என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அளவிற்கு ஒரு மாத கால பட்டினி, ஒரு மாத கால நோன்பு, நாம் ஆயுள் முழுவதும் ஒரு கண்ணியமானவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, Iraiyacham உள்ளவர்களாக நம்மை இது பயன்படுத்தவில்லை என்றால், இது பண்படுத்தவில்லை என்றால் இறைவனுக்காக ஒரு மாதம் பட்டினி கிடந்து ஒரு புண்ணியம் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். P J M I Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு நூறு ரூபாய், வெளிநாடு நானூறு ரூபாய், தனி இதழ் ஒன்பது ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் muslim பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, அதிஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் muslim பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு நூறு ரூபாய், வெளிநாடு நானூறு ரூபாய், தனி இதழ் ஒன்பது ரூபாய். உங்கள் எம்ஓ டிடிகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
ரையானுடைய வாசலுக்காக வேண்டி அவ்வளவு அமல்களை செய்துவிட்டு ஜன்னத்துல் firdose உடைய வாசலுக்காக வேண்டி செய்ய வேண்டிய அமல்களை தூக்கி எறிந்து விட்டால் ரையானுடைய வாசல் கிடைக்குமா? சலாத் என்கிற தொழுகையை நிறைவேற்றுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய வாசல்களை மறந்துவிட்டு அந்த வாசல் பக்கம் ஏறெடுத்து பார்க்காதவர்களாக இருந்துவிட்டு ரையானுடைய வாசலை மட்டும் எதிர்பார்த்தால் கிடைக்குமா? கிடைக்காது. எப்படி ரமலானுடைய அந்த ஒரு மாத நோன்பு அது ஒரு இபாதத், அவ்வளவுதான். இந்த இபாதத்திற்கு காட்டியிருக்கின்ற இதே அக்கறை வாழ்நாள் முழுவதும் மரணிக்கும் வரைக்கும் வாபுது ரப்பக்க ஹத்தா ஏத்தியக்கல் யக்கீன், உன்னுடைய அந்த மரணம் வரும் வரைக்கும் இறைவனை வணங்கு என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த மரணிக்கும் வரைக்கும் நிறைவேற்றுகின்ற அந்த நோன்பு ஒரு இபாதத். அந்த இபாதத்தும் இதற்கு சரிசமமான ஒரு கடமைதான். இதற்கு சலுகை இருப்பது போல அதற்கு சலுகை இருக்கிறது. இதற்கென்று சில பிரயாணிகளுக்கு என்று ஒரு சலுகை இருக்கிறது போல அதற்கும் என்று இருக்கிறது. ஆனால் இதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை, அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை.
இதுவாவது வருடத்தில் ஒரு மாதம் வைத்திருக்கிறார்கள். தள்ளாத வயதினர் நோன்பை வைக்க முடியாட்டினால் விட்டுறலாம். தொழுகை அப்படி கிடையாது. அப்படிப்பட்டவர்களும் கூட நின்று முடியாவிட்டால் உட்கார்ந்து, உட்கார்ந்து முடியாவிட்டால் படுத்தாவது தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். அந்த மாதிரியாக கடமையாக்கப்பட்டிருக்கிற இந்த தொழுகை நாம் ஏறெடுத்து பார்க்கிறோமா? இதை யோசித்து பாருங்க. அதிகாலையில சுபுவுக்காக நாம் எந்திருக்கின்ற இந்த ஆர்வம் ரமலானில் இருந்தது போன்று இருக்கிறதா? இது முக்கியம். எந்த ஒரு அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுக்காக ஒதுக்கவே இல்லை. கியாமத்து வரைக்கும், அதாவது இவனுடைய கடைசி காலம் வரைக்கும், இவனுடைய மரணம் வரைக்கும் அது நீடிக்கிறதா, அதான் முக்கியம். ibraheem அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் என்று பெயர் பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய மிக நல்ல நிலைக்கு வந்தவர்கள். இறைவனால் இன்னி ஜாயிலுக்கள் இன்னாசி இமாமா, உலகத்திற்கே நீங்க தான் முன்மாதிரி என்று பெயர் பெற்றவர்கள். உலகத்துக்கே இமாம் இவங்க தான். அவர்கள் கேட்கின்ற ஒரு துவா, ரப்பிஜால்னி முகீம ஸலாத், இறைவா தொழுகையை நிலை நிறுத்தக்கூடியவனாக என்னை ஆக்கு இறைவா அப்படி சொல்கிறார். எந்த அளவுக்கு வந்து தொழுகையை நிலைநிறுத்துவதிலே ஒரு ஆர்வப்பட்டவர்களாக அல்லாஹ்வுடைய அந்த சான்றிதழ் நல்ல ஒரு மிக மிகச்சிறந்த சான்றிதழ் பெற்றிருந்தாலும் கூட தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார் என்று பாருங்கள். அதே போல ஒமின் துர்ரியத்தி, நான் தொழுகையை நிறைவேற்றுவது போல என்னுடைய பிள்ளைகளும் தொழுகையை சரியாக நிறைவேற்ற வேண்டும் இறைவா, அதற்கு அருள் புரியும் பிரார்த்தனை செய்கிறார். அவருடைய பிள்ளையை பற்றி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அவர் கான யஅ்முரு அஹ்லஹு பிஸ்ஸலாத் வஸ்ஸகாத், அவர் தன்னுடைய குடும்பத்தார்களையும் தொழுவதற்காக வேண்டி ஆர்வமூட்டுவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொழுகையை நிறைவேற்றுவதில் எப்படி போட்டி போட்டியவர்களாக இருந்தார்கள் பாருங்கள். அந்த அளவிற்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நோன்பினுடைய அந்த அக்கறை, நோன்பிலே அதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நாம் காட்டிய அந்த வேகம், அதோடு நாம் செய்திருக்கிற மற்ற இபாதத்துகள் காட்டிய அந்த அக்கறையெல்லாம் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களையும் தொடர வேண்டும். இந்த அமல்கள் தொடர வேண்டும் என்றால், இபாதத்துகள் தொடர வேண்டும் என்றால் முதலில் Iraiyacham தொடர வேண்டும். Iraiyachamனா என்ன? நாம எந்த சந்தர்ப்பத்திலேயாவது எங்கேயாவது தவறி போகிறோமா? தப்பான காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறோமா? நல்ல நிலையிலிருந்து இப்ப மாறி போயிட்டோமா? நன்மையான காரியத்தில் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நாம் இன்னைக்கு நன்மையின் பக்கம் ஏறெடுத்து பார்க்காமல் ஒதுங்கிட்டு இருக்கிறோமா? தீமையான காரியத்தை விட்டு ஒதுங்கி விட்ட நாம் இன்னைக்கு தீமைக்குள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோமா என்றெல்லாம் அப்பப்ப நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. இந்த இறையச்ச சிந்தனை நிரந்தரமாக இருந்தால்தான் இபாதத்தினுடைய அந்த நிறைவேற்றுதல் நிரந்தரமாக இருக்கும். இறையச்ச சிந்தனை எப்படி? சஹீஹ் முஸ்லிமிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வயசுல பார்க்கின்றோம். ஹன்னலா என்ற ஒரு சஹாபி, இந்த ஹன்னலா என்கிற நபித்தோழரை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறார்கள். மா பாலு யா ஹன்னலா, ஹன்னலாவே என்னாச்சு கேட்கிறாங்க. மாலி எனக்கு என்ன, நாஃபக்க ஹன்லலா, ஹன்லலா முனாஃபிக்கா போயிட்டார் என்று தன்னை பற்றியே தான் முனாஃபிக்காக நயவஞ்சகனாக இரட்டை வேடம் போடக்கூடியவனாக மாறிவிட்டோம் என்பது போன்று இந்த ஹன்லலா ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்று சொல்கிறார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன சுப்ஹானல்லாஹ், இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா? முனாஃபிக்னா யாரு? நரகத்துடைய அடித்தட்டில் இருக்கக்கூடியவருடைய நிலையை பேசலாமா கேட்கிறாங்க. அப்ப ஹன்லலா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாரு, பிறகு என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும்போது சொர்க்கத்தை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தை பற்றி சொல்கிறார்கள். ரயல் ஐன் எந்த அளவிற்கு என்றால் அதெல்லாம் நான் கண் கூட பார்க்கிற மாதிரி இருக்குது, அவ்வளவு அச்சம் ஊட்டுறாங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க. ஆனா எங்களுடைய வீட்டுக்கு வந்த பிறகு லாஹத்து சிபியான், குழந்தைகளோடு சிரித்து கொஞ்சி விளையாட ஆரம்பித்து விடுகிறோம், மனைவிகளோடு உலக ஆதாயத்திலே மூழ்கி விடுகின்றோம், அந்த மறுமையை மறந்து விடுகிறோம். அப்ப ரசூல்லாட்டு இருக்கும்போது ஒரு நிலை, வீட்டுல இருக்கும்போது உலக ஆசாபாசத்தினுடைய நிலை, இப்படி இரட்டை நிலை என் உள்ளத்துல வருதுன்னா நான் முனாஃபிக் தானே என்பது போன்று நினைக்கிறார். இதே சிந்தனை தான் அபூபக்கர் அவர்களுக்கும் கூட. ஆமா, அதான ரசூலாட்டு இருக்கும்போது நம்ம இறையச்சத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது, வீட்டுக்கு வந்த உடனே இஸ்லாத்தையே மறந்த மாதிரி உலக ஆதாயத்தை தேடின மாதிரி தெரியுதே. அப்போ நாஃபக்க அபூபக்கர், அபூபக்கரும் முனாஃபிக்கா போயிட்டான், இவர் தன்னை வருத்தப்படுகிறார். எப்படி அந்த ஒரு பாரதூரமான விஷயத்தை எதிர்த்திருக்கிறார்கள் பாருங்கள். இரண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்து சொல்கிறார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், லவ் குன்தும் தகூனூன அலா தாலிக் ததுமூன அலா தாலிக். நீங்க இந்த மாதிரி யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, நம்ம நல்ல நிலையில் இருக்கிறோமா, வழி தவறிட்டோமா, நம்ம நேரான பாதையில் தான் இருக்கிறோமா, அல்லது நயவஞ்சகனா போயிட்டோமா, இந்த துன்யாவுடைய மூழ்குதல் நம்மகிட்ட வந்துருச்சோ, ஆகிரத்தை பத்தி சிந்தனை பின்தள்ளி போயிருச்சோ என்றெல்லாம் நீங்கள் இப்படி நினைப்பது உங்களிடத்தில் தொடருமானால், தொடர்ச்சியாக இப்படியே நீங்கள் நினைத்து வாழ்வீர்கள் என்று சொன்னால், லசாஃபகத்துக்கும் மலாயிகா அலா துருக்கிக்கும், நீங்கள் நடந்து செல்கிற இடத்திலெல்லாம் மலக்குமார்கள் உங்களுக்கு கைலாகு செய்கிறார்கள், முசாஃபகா செய்கிறார்கள். வாலா புருஷிக்கும், நீங்கள் படுக்கின்ற அமருகின்ற இடத்திலும் கூட மலக்குமார்கள் உங்களுக்கு முசாஃபா செய்கின்றார்கள். வலாக்கின் யா ஹன்லலா சாஅத்தன் சாஅத்தன் என்றாலும் கூட இந்த மாதிரியான ஒரு சிந்தனை சில நேரத்தில் ஏற்படத்தான் செய்யும். அதற்காக வேண்டி பதறி போக வேண்டிய அவசியம் இல்லை, அதற்காக பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி சில நேரங்களில் வரத்தான் செய்யும். அந்த எண்ணம் உனக்கு இருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் உனக்கு முசாஃபகா செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், இந்த இரையச்சம்ங்கிற இந்த எண்ணம், நம்ம தப்பு செய்யறோமா, இது ஏதோ தப்பு மாதிரி தெரியுதே, நம்ம ஏதோ பாவத்துல மூழ்கிறோமோ, நம்ம ஏதோ நன்மையை குறைஞ்சிட்டோமோ, உலக ஆதாயத்துல ஈடுபட்டோமோ, முன்ன மாதிரி இல்லையே, முன்ன மாதிரியான அக்கறை குறைஞ்சிருச்சே என்கிற மாதிரியான சிந்தனை எப்பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே அப்படியே நம்மை தூண்டிக் கொண்டே இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் கொஞ்சம் நஞ்ச Iraiyacham உள்ளவனாக இருந்து கொண்டே இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த Iraiyacham என்கிற இப்படிப்பட்ட நன்மையின் பக்கம் விரையக்கூடிய, தீமையின் பக்கம் விரைய விடாமல், அதன் பக்கம் நம்மை தள்ள விடாமல் தற்காத்துக் கொள்ளக்கூடிய இந்த சுய பரிசோதனை இருக்கும் காலமெல்லாம் இபாதத்துகளும் நிரந்தரமாக இருக்கும். முதல்ல இந்த சுய பரிசோதனை நிரந்தரமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் திருக்குர்ஆன்ல சூரத்து ஷம்ஸ்ல சொல்கின்றான், கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, இந்த உள்ளம் யார் அதை தூய்மைப்படுத்திக் கொண்டானோ அவன் வெற்றி பெறுகின்றான். அந்த தூய்மைப்படுத்துகின்ற எண்ணம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். இரண்டாவது கட்டம் நம்முடைய இபாதத்துகள்.
தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய முப்பது நாள் நோன்பு கடமை, கட்டாய கடமை. மற்ற காலத்திலையும் இந்த நோன்பை நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இளைஞர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். மாதா மாதம் ஐயாமுல் பியல் வெள்ளை நாட்கள் என்று சொல்வார்களே, பிறை பதிமூணு பதினான்கு பதினைந்து வெள்ளை வெள்ளர் என்று பௌர்ணமி நிலவு தெரியும் அல்லவா, அந்த நாட்களில் நோன்பு வைப்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பது சுன்னத் என்று சொல்லித் தருகிறார்கள். முஹர்ரம் மாசத்துடைய ஒன்பது பத்தாம் நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத்தாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். அரஃபாவுடைய நாள் என்று அந்த துல்ஹஜ் நாள் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் நோன்பு வைப்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியாக பல மாதங்களில் குறிப்பிட்ட சில நோன்புகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இளைஞர்களை பார்த்து இந்த நோன்பை தூண்டுகிறார்கள். உங்களுக்கு நீங்கள் நோன்பை வையுங்கள், இன்னஹு அகதுல் பசர், அது பார்வையை தாழ்த்தும், அஹ்சனுல் ஃபர்ஜ், அது கற்பொழுக்கத்தை பேணும், அது பாதுகாக்கும் என்பதையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி இளைஞர்களுக்கு தூண்டுகிறார்கள். இது மாதிரி ரமலானிலே இருக்கின்ற இந்த ஃபரலான் நோன்பை நாம் கடைபிடித்தது போன்று சுன்னத்தான் நோன்புகளை கடைபிடிப்பதில் ஒரு அக்கறை காட்ட வேண்டும். அதே போல ரமலானில் நாம் ஐந்து வேளை தொழுகை நிறைவேற்றணுமா, அதோடு முடித்துக் கொள்ளாமல் ரமலான் அல்லாத காலகட்டத்திலும் நாம் மரணிக்கும் வரைக்கும் இந்த தொழுகை தொடர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை சில நேரத்தில் பதறிவிட்டு வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக அமைக்க வைக்கவே இல்லை. மனிதனுடைய உள்ளம் என்பது அடிக்கடி பதறும். நன்மைகள் வரும்போது சந்தோஷமாக இருப்பான், தீமைகள் வரும்போது துக்கம் வரும்போது தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற சூழ்நிலைக்கு வருவான். ஏனென்றால் குளிக்கல் இன்சான் லைஃபா, மனிதன் பதறக்கூடியவனாக பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். அதற்கு islam ஒரு தீர்வு கூட சொல்கின்றது. இறை நம்பிக்கையிலிருந்து நாம் பின்வாங்குவதை விட, நம்முடைய உள்ளத்தை நாமளே ரொம்ப வருத்தி கொண்டு தற்கொலை என்ற சூழ்நிலைக்கு போவதை விட, இறை நம்பிக்கையில் உறுதியோடு இருந்து கொண்டு குஃப்ரியத்தினுடைய நிலைக்கு போய்விடாமல் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னம்பிக்கை இழந்து விடாமல் இருப்பதற்கு islam நமக்கு அழகான ஒரு படிப்பினை சொல்லித் தருகிறது. இந்த தொழுகையை நிலையாக நிரந்தரமாக நிறைவேற்ற வேண்டும். இல்லல் முஸல்லீன் அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன். இந்த தொழுகையாளிகள் இருக்கிறார்களே, இந்த தொழுகையாளிகள் பதற மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள், கலங்க மாட்டார்கள். அவர்கள் இந்த உள்ளத்தில் ஏற்பட்ட வருத்தத்திற்காக பதறி போக மாட்டார்கள். அதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை விட்டு விரண்டோட மாட்டார்கள், அதற்காக பலகீனப்பட மாட்டார்கள். யார் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? எழுபதாவது சூறாவில் இருபத்தி மூணாவது ஆயத்தில் சொல்கின்றான், அல்லசி அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், தங்கள் தொழுகையில் நிரந்தரமாக இருப்பவர்கள். யார் தொழுகையை ரமலானில் மட்டும் கடைபிடித்து விட்டு அதற்கு பிறகு தொழுகைக்கு விடுமுறை கொடுத்து விட்டார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லவில்லை. இவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்று அந்த சூறாவிலே சொல்லிவிட்டான். தொழுகையிலே பாராமுகமோடு இருக்கிறார்களே, அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பாராமுகமோடு இருப்பார்கள். யுராவுன், அவர்கள் தங்கள் தொழுகையை பிறர் காட்டுவதற்காக தொழுவார்கள். அதிலே அவர்கள் இதா காமு இல சலாத்தி காமு குசாலா, தொழுகையிலே போய் நின்றால் சோம்பேறித்தனமாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு நரகம் இருக்கிறதாக சொல்லிவிட்டான். ஆனால் யார் தொழுகையை நிரந்தரமாக நிறைவேற்றுகிறார்களோ இவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலும் கவலையற்றவர்களாக மறுமையிலும் கவலையற்றவர்களாக எழுப்பப்படுவார்கள். இவர்கள் தான் சொர்க்கத்திலே ஜன்னத்தில் firdose என்ற சொர்க்கத்திற்கு வாரிசுதாரர்களாக ஆவார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த இபாதத்தும் தொடர வேண்டும். அந்த ரமலானுடைய காலத்தில் நாம் செய்திருக்கிற நல்ல அமல்களுடைய அந்த வேகம் அதுவும் நீடிக்க வேண்டும். தீமையான காரியத்தை விட்டு நாம் ஒதுங்கிக் கொண்டே இருந்தோம் அல்லவா? பொய் பேசுவது, புரட்டு பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, கெட்ட வார்த்தை பேசுவது, சபிப்பது, அடுத்தவரை பற்றி குத்தி காட்டுவது, அடுத்தவரை பற்றி பட்டை பெயர் வச்சு சொல்வது, வியாபாரத்தில் மோசடி பண்ணுவது, வியாபாரத்தில் லஞ்சம் வாங்குவது, வியாபாரத்தில் ஊழல் பண்ணுவது, இது மாதிரியான எல்லா பாவத்தை விட்டு ரமலானில் நாம் ஒதுங்கியது போல நாம் ஆயுள் வரைக்கும் நம்முடைய இந்த Iraiyacham நீடிக்க வேண்டும். பாவமான காரியத்தை விட்டு நாம் ஒதுங்கிக் கொள்ள இருக்க வேண்டும்.
உணர்வு muslim சமுதாயத்தின் நம்பர் ஒன் தமிழ் வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, இஸ்லாத்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number seven, Vadamalaikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
ஒருவேளை ரமலானில் மட்டும் ஈமான்தாரிகளாக மாறிவிட்டு ரமலானுக்கு பிறகு இறைவனை மறந்துவிட்டு போனோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னா நசீனாக்கும் ஃபதூகு அதாபுல் குல்த், நாம் உங்களை மறந்து விட்டோம். ஏனென்றால் நீங்கள் என்னை மறந்து விட்டீர்கள். இவர்கள் மறக்கவில்லை, கண்டும் காணாமல் விட்டு விட்டார்கள், கவனக்குறைவாக விட்டு விட்டார்கள். அதே போல மறுமை வந்துவிட்டால் நாம் உங்களை தூக்கி பாராமுகமாக கண்டும் காணாமல் விட்டு விடுவோம் என்று சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய அந்த பாராமுகம் கண்டும் காணாமலாக அல்லாஹ் நம்மை விட்டு விட்டான் என்று சொன்னால் அது போகக்கூடிய இடம் ஃபதூகு அதாபுல் குல்த், நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த நரகத்திற்கு போங்கள் என்று சொல்வானே, அந்த நிலைக்கு வந்துவிடக் கூடாது. எந்த நேரத்தில் நம்முடைய ஈமான் நிரந்தரமாக இருக்கிறதோ, வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி மௌத்தாயிராதீங்க நல்லா விரும்புறானே, அந்த மரணம் வரைக்கும் நாம் இஸ்லாத்தின் அடிப்படையில் இருக்கிறோமோ தப்பித்து விடுவோம். எந்த நேரத்தில் ஈமானுக்கும் குஃப்ரியத்திற்கும் இடையிலே ஒரு வேறுபாடை நாம் அகற்றி விட்டோமோ, அதாவது வேண்டும் என்ற தொழுகையை விடுவது, இஸ்லாத்தை பற்றி அக்கறையே இல்லாமல் இருப்பது, இறைவசனங்களை மறுப்பது, இறைவனை நம்ப மறுப்பது போன்ற குஃப்ரியத்தினுடைய காரியங்கள், இந்த நான்கில் ஒன்று தொழுகையை வேண்டும் என்றே விடுவது. இந்த நோன்பை ரமலான் மாதத்திலே மாத முஸ்லிம்களாக இருந்தவர்கள், ரமலான் முஸ்லிம்களாக இருந்தவர்கள், ரமலான் மாதத்தில் தொழுதவர்கள் அடுத்த பதினோரு மாதங்களும் தே வேண்டும் என்றே அடுத்த ரமலானில் தொழுது கொள்ளலாம் என்று திட்டமிட்டே போவார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் உண்மையான மூமியினுடைய பட்டியலில் கிடையவே கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை பற்றி மூன்றாவது சூறாவிலே எண்பத்தி ஆறாவது ஆயத்திலே சொல்கின்றான், கைஃப யஹ்தில்லாஹு கௌமன் கஃபரு பஅத ஈமானிஹிம், ஈமான் கொண்டு பிறகு குஃப்ரியத்திலே போய் விழுகிறார்களே, வ ஷஹிது அன்ன ரசூல் ஹக்குன், தூதர் இருப்பது உண்மை என்று ஏற்றிருக்கிறார்கள், வ ஜாஅஹும் பையினாத், அவர்களுக்கு தெளிவான சான்றும் வந்தது, தெளிவான சான்றை நம்பினார்கள், தூதர் உண்மை என்று ஏற்றினா ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஈமான் கொண்ட பிறகு மீண்டும் காபிராகி போகிறார்களே. இன்னல்லாஹ் லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அல்லாஹ் காபிரான அநியாயமான கூட்டத்திற்கு ஒருபோதும் வழி காட்டவே மாட்டான், நேர்வழியை தரவே மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த நிலைக்கு நாம் போய்விடக் கூடாது. ஈமான் என்பது நிரந்தரமாக இருக்க வேண்டும். குஃப்ரியத் என்பது சில அமல்களை வேண்டும் என்றே விடுவதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ்வை நம்புகிறோம், அதற்கு பிறகு இந்த ஒரு மாத காலத்திற்கு பிறகு இஸ்லாத்தையே தூக்கி எறிந்து விட்டு அடுத்த வருடம் வருகிறோம் என்றால் நம்மிடத்தில் இந்த ஒரு மாத அமலுக்காக வேண்டி ஒருபோதும் கூலி கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அந்த பதினோரு மாதங்களும் சேர்த்து செய்தால் தான் கூலி, அது மரணிக்கிற வரைக்கும் செய்தால் தான் கூலி. இந்த இறைவனுடைய நன்மையை வெகுமதியை பெற வேண்டும் என்றால் நாம் நிரந்தர முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். வார முஸ்லிம்களாக ஜும்மாவை மட்டும் தொழுகின்றான அப்படியும் இருந்துவிடக் கூடாது. மாத முஸ்லீமாக ரமலானை மட்டும் தொழுகிறானே இப்படியும் இருந்துவிடக் கூடாது. ஆயுள் முழுக்கவும் முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாக மரணிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கின்ற ஒரு பக்குவத்தையும் ஒரு வாழ்க்கை வழிமுறையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருவானாக. இந்த இரையச்சமும் இபாதத்துகளும் நல்ல அமல்களும் தீமையான காரியத்தை விட்டு ஒதுங்கக்கூடிய வேகமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய செயல்பாட்டிலே நீடிக்க செய்வானாக. வாக்ரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் ஒன்று, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் bible, ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் இரண்டு, islam பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், islam ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த islam, உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஐசார் அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் பத்து அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலின் தொகுப்பு, சுபகான மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள islam, குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் tntj மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய சிடி டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் எண்பத்தி மூன்று பார் மூன்று, மூர் தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.
الله أكبر الله أكبر.